உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய நமது அருமைக்குரிய வேளாண் ஆராய்ச்சி ஐயா திருச்செல்வம் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்பது நம்ம உழவர் பெருமக்களிடையே கடுமையான அதிருப்தியும் கோபத்தையும் சம்பாதித்திருக்கிறது. காரணம் என்னன்னா, நமக்கு கிடைத்து கொண்டிருந்த அந்த விவசாய தொழிலாளர்கள் இன்னைக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுத்து தனியா அமர்த்தி வச்சிருக்கு. அப்படி ஒரு அரசாங்கமே ஒரு சம்பளத்தை கொடுத்து வேலை செய்யாம ஒரு இடத்துல அமர வச்சிருக்கும் போது, அது தொடர்ச்சியாக நம்மளுக்கு வேலையால் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரசாங்கத்தை திட்டமிட்டு இருக்குதோ அப்படிங்கக்கூடிய ஒரு சிந்தனை இன்னைக்கு ஏற்படுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த திட்டத்தை சீரமைப்பு செய்யணும் அப்படின்னு நீண்ட காலமாக எல்லோரும் பேசிக்கொண்டு வர தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் அதை வலிமையாக பேசிக்கொண்டிருக்கிறது. எல்லாம் பேசுறாங்க, எந்த மாற்றம் வரல. இருந்தாலும் ஒரு சரியான மாற்றத்தை நம்ம அரசுக்கு பரிந்துரைக்க வேண்டியது அவசியமா இருக்குது. இது குறித்து நம்ம இன்னைக்கு பேச போறோம். நீங்க உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க ஐயா.
ஐயா, இப்ப இதுல வந்து இந்த 100 நாள் வேலை வாய்ப்புல ஒரு முக்கிய அம்சம் என்னன்னா, இன்னைக்கு வந்து ஒரு 60% மக்கள் வந்து கிராமப்புறத்துல வாழ்றாங்கிறத வந்து இன்னமும் நிலைப்படுத்துறது வந்து அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு அது கொடுக்கக்கூடிய ஒரு குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு அது கொடுக்குதுங்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்லை. அது நிச்சயமாக மக்கள் கிராமத்துல வாழ்றதுக்காகவே கூட நம்ம அதை கொடுக்கலாம், வேலை செய்யறதுக்குன்னு இல்லாம இருந்தா கூட அந்த அளவுக்கு கிராமத்துல மக்கள் இருக்கிறதும் அவசியம்தான். ஆனா இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு வடிவமைக்கப்பட்டது, அதுல வந்து அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற பணிகள் என்னென்ன பணிகளை இந்த 100 நாள்ல பண்ணலாங்கிறப்ப தான் வந்து இது வந்து ஒரு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அதிருப்தியை சம்பாதிச்சிருக்கிறது. காரணம், அங்க வந்து எனக்கு 300 ரூபா கொடுக்குறாங்க, 250 ரூபா கொடுக்குறாங்க, அதுல வந்து வேலைக்கு வந்து ஒரு கட்டுப்பாடெல்லாம் இல்லை, நாங்க கொஞ்சம் முன்ன பின்ன வேலை பார்த்துக்கலாம், அப்படியெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு வசதியாக இலகுவாக அந்த பணம் கிடைக்கிற போது விவசாய வேலைங்கிறது வந்து கொஞ்சம் உடல் நிச்சயமாக முன்னாடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிராமத்துல சொல்லுவாங்க, காலையில 6 மணிக்கு வந்துட்டு 3 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு போவாங்கன்னு. அந்த அளவுக்கு அப்ப உடல் தகுதியாகவும் நல்லாவும் ஆர்வமாவும் வேலை பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி சூழல் கிடையாது. அப்படிங்கிறப்ப கடுமையா வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழலும் இல்லை, அவங்களுக்கு விருப்பமும் இல்லாம போயிடுச்சுங்கிறதும் உண்மை. அப்படிங்கிறப்ப இந்த விவசாய பணிகளுக்கு அவங்க வர்றதுங்கிறது வந்து எதுக்கு, நமக்கு தான் இதுல வருதுல, இந்த பணமே போதும், இதை வச்சு சமாளிக்கலாம்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறது தான் இதுக்கான முக்கியமான பிரச்சனைய. நிச்சயமாக விவசாயிகளிடம்
இல்ல, இன்னொரு பிரச்சனை நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னோட வலுவான சந்தேகம் என்னன்னா, முதல்ல விவசாய தொழிலாளர்கள் மட்டும் இந்த திட்டத்துக்கு போனாங்க. விவசாயிகள் பார்த்தீங்கன்னா, அந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு மனநிலைமையில இருந்தாங்க. இன்னைக்கு நிறைய விவசாயிகளுக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த 100 நாள் வேலை அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்குது. கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. வாங்கிட்டு நாம மட்டும் ஏன் உழைக்கணும்? நம்மளுக்கும் நஷ்டம் தானே வருது. நாமளும் போய் சும்மா உட்காந்து பணத்தை வாங்கிட்டு வருவோம்ட்டு வர்றாங்க. இதன் மூலியமா என்ன இதனோட பின் விளைவுகள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, மக்களை உழைக்கும் பழக்கத்திலிருந்து வெளியேற்றுகிறார்கள். அந்த உழைக்கும் பழக்கத்திலிருந்து அது ஒரு பண்பாடு, அதை வெளியேற்றும் போது அப்ப உழைக்கிறது மறந்து போயிருது. ஒரு உழைப்பு தான் செல்வத்தை உருவாக்கும், உற்பத்தியை பெருக்கும். அப்ப இந்த உழைப்பு என்பது அமர வைத்து ஓய்வாக அரசாங்கமே சம்பளத்தை கொடுக்கும்போது எப்படி இந்த நாட்டுல உணவு உற்பத்தி பெருகும்? உழைப்பு தான் செல்வத்தை உருவாக்கும் என்கிற தத்துவமும் அடிப்படையில பார்த்தோம்னா, ஓய்வு எப்படி செல்வத்தை உருவாக்குமா? உருவாக்காது. அப்ப அடிப்படையிலேயே விவசாய தொழிலாளர்களையும் விவசாயிகளையும் சோம்பேறிகளாக்கி அவர்களை விவசாயத்தை விட்டு விரைவிலே வெளியேற வைத்து அதன் பிறகு இந்த நிலங்களை எல்லாம் கார்பரேட்டுகளும் ஒப்படைக்கப் போகிறார்கள் என்கிற அச்சம் மிகப்பெரிய அளவில் நிலவுறது ஐயா.
இந்த அச்சம் வந்து, அதாவது நீங்க கார்பரேட்டிடம் கொடுத்தால் கூட இந்த இவ்வளவு பரப்பளவுல அந்த வேலைகளை எந்திரங்கள் மூலமாக வைத்து அவர்கள் செய்தார்கள் கூட, இந்தியாவுடைய உணவு உற்பத்தியை அவர்களால் சமன் செய்தால் கூட, இந்த 60% மக்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய வருமானத்திற்கு வந்து என்ன பதில் சொல்ல போகிறோம்ங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்வியா போயிடும். இந்தியாவோட உணவு பாதுகாப்புக்கு உணவு கிடைச்சிடும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த 60% மக்கள் அந்த கிராமத்துல வந்து விவசாயத்தையும் அது சார்ந்தும் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னங்கிறது வந்து ஒரு தீர்க்க முடியாத சவாலாக கூட போய்விடும். அவங்களுடைய உடல் நலம் பிளஸ் வந்து மனநலம், இது எல்லாமே கூட பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிற போது, அதாவது கண்ணை விற்று சித்திரம் வாங்குறதுன்னு ஒரு பழமொழி உண்டு.
எஸ்.
அதனால நாம் எதை செய்து எதை சாதிக்க போகிறோம்ங்கிறதுக்கான பதிலை நாம் வந்து உறுதியாக முடிவு பண்ண போவதுதான் இந்த விவசாயத்துக்கான பிரச்சனைகள் தீர்மையா. இப்போது வரைக்கும் பல இடங்கள்ல விவசாயம் தொடர்பா, நாட்டினுடைய உணவு பாதுகாப்பு தொடர்பா, உணவு பணவீக்கம் தொடர்பா ஒரு இரட்டை நிலைப்பாடு இருக்கு. அதாவது எனக்கு ரெண்டுமே சாத்தியமாகும்னா முடியாது பல இடங்கள்ல, அது இதுவும் ஒண்ணு. அப்படிங்கிறப்ப அரசாங்கம் தெளிவாக எது நம்மளுடைய பிரதான இலக்குங்கிறத வந்து முடிவு பண்ணக்கூடியது மிக முக்கியம். நீங்க இப்ப கடந்த பேட்டியில கூட நீங்க சொன்னபடி, ஒரு அமெரிக்காங்கிற ஒரு நாடு வரி விதிச்சதுடைய விளைவு வந்து ஏற்றுமதியில உள்ள பின்னடைவுகள், அது தொடர்ந்து இருக்கக்கூடிய விவசாயம், அது தொடர்புடைய தொழில்கள் எல்லாமே ஏதோ ஒரு பெரிய ஒரு சிக்கல்ல அந்த நாடு மாட்டிக்கிருச்சுங்கிற தோற்றத்தை உண்டு பண்ணி இருக்கிற போது, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நம்மளுடைய விவசாயிகளை பலப்படுத்தி நம்மளுடைய நாட்டினுடைய உணவு பாதுகாப்பு, நுகரும் திறனை எல்லாம் அதிகரிச்சு நம்மளுடைய விவசாயத்தை நம்மளே பண்ணிக்கிற அளவுக்கு உண்டான வழிமுறைகளை கட்டமைக்கிறதுங்கிறது வந்து இந்த நிகழ்வு வந்து இதை துரிதப்படுத்திருக்கு. அப்படிங்கிற போது அரசாங்கம் இந்த இரட்டை நிலைப்பாட்டு தன்மையை மாற்றி மிக தெளிவாக நாட்டுக்கு எது முக்கியம், அந்த சிறு குறு விவசாயிகளுக்கு விவசாயம் பண்றதுக்கு அரசாங்கம் பண்ணக்கூடிய சலுகைகள் அல்லது சேவைகளுடைய அதோடைய வெயிட்டேஜ் அதிகமா இல்ல இந்த நாட்டினுடைய உணவு பாதுகாப்பு இது எல்லாத்தையும் பண்றதுக்கு விவசாயிகளுடைய உழைப்பு, அவங்களுடைய நிலம், அவங்களுடைய விவசாயம் எல்லாம் தேவையாங்கிறத வந்து முடிவு பண்ணணும். அப்படிங்கிறப்ப இதை வந்து ரொம்ப எளிமையான கணக்கு புரிதல் என்னன்னா, நிச்சயமாக ஒரு 50 சென்ட் நிலம் வைத்திருக்க ஒரு விவசாயியை வெற்றிகரமா விவசாயம் பண்ண வைக்கிறதுங்கிறது வந்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கும் வளர்ச்சிக்கும் மிக முக்கியமானதாக இருக்கும். அரசாங்கம் இது சரியான நேரம், எல்லாருமே விவசாயம், இந்த வரி விதிப்பு இதெல்லாம் தீவிரமாக பேசிக் கொண்டிருக்கிற நேரத்துல மிக கடுமையான ஒரு முடிவை எடுத்து அவங்க பண்றதுங்கிறது வந்து மிக அவசியம் இல்லையா? அதுல நீங்க சொன்னபடி மிக முக்கியமான ஒரு பதிவு என்னவா இருக்கும்னா, இந்த 100 நாள் வேலையை வரைமுறைப்படுத்தி அது வந்து விவசாயத்துக்கும் பயன்படுகிற வகையில கொண்டு போகிற போது நிச்சயமாக இந்த தற்சார்பு இந்தியாங்கிற விஷயங்கள் வந்து இந்த நாட்டுல எளிதா சாத்தியப்படுங்க.
நீங்க 2 செய்திகளை சொன்னீங்க. ஒண்ணு, விவசாயிகளையும் விவசாய தொழிலாளர்களையும் கிராமங்களிலிருந்து வெளியேற்றுவதில் இன்னைக்கு இந்த திட்டம் அந்த கிராமத்துல அதுல இருந்து தற்காத்து கிராமங்களை இருக்க வச்சிருக்குன்னு சொன்னீங்க. ஆனா சமீபத்துல நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை, கடந்த 10 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டிலிருந்து விரைவாக விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் வேறு தொழிலுக்கு மாறியிருக்கிறார்கள், அது 22% மாறியிருக்கார்கள் அப்படின்னு சொல்லி திட்டக்குழுவோட துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் ஒரு அறிக்கையை அரசுக்கு வெளியிட்டிருக்கார். இந்த திட்டம் வந்து 365 நாள் 100 நாள் தான் கொடுக்குறாங்க. திட்டத்தோட நோக்கமே 100 நாள் வேலை கொடுக்கணும். ஆனா சராசரி இன்னைக்கு 45 நாள் தான் கொடுக்கப்படுது. இரண்டாவது, அங்க எந்த ஒரு சொத்துக்களும் உருவாக்கப்படலை, வேலையும் நடைபெறல. அப்ப இதுக்கு திட்டத்தை ரெண்டா பிரிச்சு அந்த வயதானவங்க, உழைக்க முடியாதவங்க, மாற்றுத்திறனாளிகள் இவங்களை எல்லாம் வந்து அரசாங்கம் அமைதியா உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு உண்டான சம்பளத்தை ஒரு பாதி சம்பளத்தை கொடுத்துட்டு உழைக்கக்கூடியவங்களை அதுல பிரித்தெடுத்து அவர்களை விவசாய பணிகள்ல ஈடுபடுத்தலாம். விவசாயியிடம் ஒரு பகுதி சம்பளத்தை பெற்றுக் கொடுத்தா அப்போ அவங்களுக்கு 2 சம்பளம் 2 ஊதியம் கிடைக்குது. அப்ப அது அரசு கொடுக்கக்கூடிய ஒரு பங்கு, விவசாயிகள் செலுத்தக்கூடிய ஒரு பங்குன்னு சொல்லும்போது 2 பங்கும் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அவங்களுடைய வருமானத்தை உயர்த்தும். விவசாய பணிகளுக்கு ஆள் கிடைச்ச மாதிரி இருக்கும். அப்ப இதை 365 நாளும் இதை கொண்டு வாங்க.
உழைக்கிற மக்களை பிரித்தெடுத்து அவர்களுக்கு விவசாயிகள் ஒரு பங்கு கொடுக்கட்டும், அரசு ஒரு பங்கு கொடுக்கட்டும். அப்ப இது வேளாண்மைக்கு விவசாய தொழிலாளர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு திட்டமா மாற்றி அமைங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா நம்ம வலியுறுத்துறோம். கேரளாவில் இது சம்பந்தப்பட்ட நடவடிக்கையில் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனா வாக்கு வங்கி அரசியலுக்காக நிறைய மாநிலங்கள்ல நான் ஏன் போய் வேலை செய்யணும், நீ போய் வேலை செய்ய, அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது, நான் உட்கார்ந்துட்டு போறேன், உனக்கு என்னங்கிற மாதிரி அந்த திட்டத்துல பங்கேற்கக்கூடிய பயனாளிகள் அது போல அந்த மனப்பான்மையில் இருக்கிறதால அது முன்னேற்றத்தை காணவே இல்லை. மேலும் நிறைய திட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கிராம ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு அது ஊழல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கு. 25 பேர் வேலை செய்யணுமா, 10 பேர் வர்றாங்க, புகைப்படத்தை எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இல்லாட்டி புகைப்படமே வந்து பழைய புகைப்படங்கள் பதிவேற்றம் செய்யப்படுவது, ஒரே புகைப்படத்தை மாத்தி மாத்தி எடுத்துக்கிறாங்க, வரிசை நிக்க வச்சு வேற ஆளா நிக்க வச்சு எடுத்துக்கிறாங்க. இப்படி பல சிக்கல்கள் அங்க இருக்கு. பயோமெட்ரிக் சிஸ்டம் கொண்டு வந்தாலும் அது வேற மாதிரி போகுது. அப்போ இயந்திரங்களை வச்சு செய்யற வேலையை மனித வளத்தை பயன்படுத்தி இந்த திட்டத்தை பயன்படுத்தி செய்யணும். ஆனா அது இன்னைக்கு என்ன இருக்கு, இயந்திரங்களை வச்சு செஞ்சுட்டு அந்த 100 நாள் வேலையை அட்டையை வாங்கி அதுல இருந்து பணத்தை எடுத்து அந்த பணத்தை எடுத்து அட்டை வச்சிருக்கவங்களுக்கு ஒரு 200 300 கொடுத்துட்டு மீதி வந்து அந்த இயந்திரங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு வேலை, திட்டத்தையோட நோக்கத்தையும் சிதைக்கிற வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நோக்கத்தை நோக்கி பயணிக்கவில்லை. இதுல சீரமைப்புகள் தேவைப்படுகிறது, பெருமளவில் தேவைப்படுகிறது. அப்படி இருந்தாலும் மட்டும்தான் இது நிரந்தரமாக விவசாயத்தை, விவசாய தொழிலாளர்களை, விவசாயிகளையும் நேரடியாக அந்த கிராமத்தில் இருக்க வைக்கும். அது வேளாண்மைக்காக மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது.
உண்மை. அப்ப நீங்க சொன்ன ஆலோசனைங்கிறது வந்து இந்த 100 நாள் வேலை என்றாலே பொதுவான கருத்து என்னன்னா, இது வந்து வேலையே ஒழுங்கா பார்க்காம பெரும்பாலான இடங்கள்ல, சில இடங்கள்ல சில கிராமங்கள் மிக நல்லா பணியாற்றின கிராமங்கள்லாம் இருக்கு. ஆனா பெரும்பாலான இடங்கள்ல இது வந்து எளிதா உழைக்காமல் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்குதுங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு இருக்கு. அதனால நீங்க சொல்ற யோசனைப்படி வயதானவர்கள், முதியவர்கள், அவங்களுக்கு உடல்நலம் குன்றியவர்கள், ஊனமுற்றவர்கள், இவங்கெல்லாம் வந்து கடினமான வேலையை பார்க்க முடியாதவங்களை பிரிச்சு அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துட்டு உடல் உழைப்புல வந்து நம்பிக்கை உள்ள விருப்பம் உள்ளவர்களுக்கு வந்து இன்னும் கூட தொகையை கொஞ்சம் கூட கொடுக்கிற போது நிச்சயமாக அவங்களுடைய பங்களிப்பு வந்து நீங்க சொன்னீங்கல்ல, சில விஷயங்கள் எதுவுமே நம்ம விட்டு இவ்வளவு செலவாச்சு, கடைசியில அந்த கிராமத்துல பார்த்தா இதனுடைய தாக்கம் ஒண்ணும் இல்லையேன்னு, அந்த தாக்கத்தை அந்த எலிஜிபிள் கேட்டகரி ஆக்டிவா இருக்கக்கூடிய குரூப்பால நிச்சயமாக கொடுக்க முடியுமே.
இத்தனை வருடங்கள் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு அமல்படுத்தினாலும் அது என்ன விதமான தாக்கங்களை அந்த கிராமத்துல ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத வந்து டேஞ்சிபிளா நேரடியா அதை வந்து மதிப்பீடு பண்றதுக்கு வந்து பல கிராமங்கள்ல வந்து அதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அப்படிங்கிறப்ப அவர்கள் பண்ணுகிற வேலைகளை வந்து நம்ம வந்து உணரக்கூடிய அளவுல இந்த திட்டங்கள் வந்து வடிவமைக்கப்படணுங்கிறதுல வந்து அதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு தான் இப்ப நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த 100 நாள் வேலை வாய்ப்புனாலதான் விவசாயத்துக்கு வேலையாள் கிடைக்காம நான் விவசாயத்தை விட்டு போனேங்கிறது பல பேர் அதோடைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. அது பொதுவான குற்றச்சாட்டு. அதுக்கு பதில் சொல்லும் வகையில், ஏன்னா ஒரு அரசாங்கம் 100 நாட்கள் கிராமப்புறத்துல இருக்கவங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு ஒரு பெரிய திட்டத்துக்கு வந்து அதுக்கு சம்பளம் கொடுக்குறப்ப ஒரு 50 நாட்கள் வந்து கிராமத்துல உள்ள விவசாயிகளே அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த துறைக்கு வந்து ஒரு வலிமை உள்ள துறை. அப்படிங்கிற போது இந்த 100 நாட்களுடைய வேலை காலத்தை வந்து விவசாய பணிகள் நடக்கிற போது அதுல இல்லாம பண்ணிக்கிறது வந்து மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அந்த நேரத்துல இருக்கவங்க பல பேர் என்ன நினைக்கலாம், நம்ம வந்து சும்மா இருக்கிற நேரத்துல நம்ம இந்த வேலைக்கு போவோம், அப்புறம் அந்த 100 நாள்ல பயன்படுத்திக்கிறோம்ட்டு. இப்ப நீங்க சொல்லுகிறபடி இந்த இந்த அதை ரெண்டா பிரிச்சு நல்ல ஃபிட்னஸோட கூட சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு மட்டும் 100 நாள்லயே ரெண்டு பிரிவினராக பிரிச்சு பண்றப்ப நிச்சயமாக அந்த வேலை பார்த்து அதிக பொருள் ஈட்ட வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் வந்து இந்த வேலை இல்லாத 100 நாள் வேலை இல்லாத நாட்கள்ல வந்து விவசாயத்துக்கு போய் நிச்சயம் விவசாய பணிகளில் ஈடுபடுவாங்க. இது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். ஒரு நல்ல திறன் வாய்ந்த விவசாய வேலைக்கு வந்து ஆட்கள் கிடைப்பது வந்து இது வழிவகுக்கும். இன்னொன்று வந்து என்னன்னா, இந்த 100 நாட்கள்ல வந்து வேலையில வந்து இன்னைக்கு வந்து இந்த என்வாயர்மெண்டல் இஷ்யூங்கிறது பெரிய அளவுல இருக்கு. அதாவது கார்பனுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு மரம் வளர்க்கணும் அப்படின்னு பல வழிகள் பண்றதுனால இந்த 100 நாள் வேலை வாய்ப்புல இப்ப எங்க கிராமத்துல வந்து முன்னாடி எப்படி பண்ணுவோம்னா, அந்த புறம்போக்கு நிலங்கள்ல வந்து விருப்பப்படுறவங்க வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்ட கன்றுகள், இப்ப வேப்பங்குளத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய புளிய மரங்கள் அந்த காலத்துல வச்சு என்ன பண்ணாங்கன்னா வரி கட்டி அதை அவங்களுக்கு அவங்க தான் அதை வந்து அதோடைய பலனை அனுபவிக்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் வந்தது. அப்ப அவங்க கண்ணு வைக்கிறப்ப அவங்களுக்கு பலன் வர்றப்ப அவங்க நல்லா பராமரிச்சு கொண்டாந்தாங்க. இப்ப இந்த 100 நாள்ல வந்து அதுக்கான எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை. நான் தண்ணி ஊத்துவேன், வளர்ந்தா வளரட்டும், வளரலாம் போகட்டுங்கிற மாதிரி இருக்கிறனால இதை வந்து எப்படி நீங்க கொள்ளலாம்னா, இந்த கார்பன் கிரெடிட் ஸ்கீம் வர்றதுனால ஒரு 100 நாள் வேலை பார்க்குறவங்கன்னா அவங்க 20 கண் வைக்கிறேன், 30 கண் வைக்கிறேன் புறம்போக்கு நிலங்கள்ல, அல்ல அவங்க நிலங்கள்ல வைக்கிறப்ப அதுக்கு வந்து அவங்க தண்ணி ஊத்தி இந்த 100 நாள் வேலை வாய்ப்புல பண்ணிக்கிற போது அவங்களுக்கு வருமானமும் ஆச்சு, கவர்மெண்ட் கொடுக்கறது. இன்னொன்னு இந்த கார்பன் கிரெடிட்ல வரக்கூடிய தொகையும் கூட அவங்களுக்கே கிடைக்கிற மாதிரி பண்றப்ப இது மரங்கள் வளர்க்கறதுல ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். அப்ப இந்த 100 நாளை வந்து மரங்கள் வளர்ப்பதற்கும் அதை விட முக்கியமா விவசாயத்துக்கு கொண்டு வருகிற போது நிச்சயமாக இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு என்பது இந்திய கிராமப்புறத்தை வந்து இன்னும் வலிமைப்படுத்துவதற்கும் விவசாயத்தை வந்து இன்னும் செழுமைப்படுத்துவதற்கும் அதுல உள்ள சில முக்கிய குறைபாடுகளை களைவதற்கும் இது பயனுள்ளதா மாறுங்க. அதனால இப்ப நீங்கள் முன்வைக்கக்கூடிய இந்த கோரிக்கை, அதாவது ரெண்டாக பிரித்து, அதாவது முதியவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள் எல்லாரையும் ஒரு பிரிவாகவும் அவங்களுக்கு குறைந்த ஊதியத்தையும் நல்ல ஆர்வத்துடன் நான் எவ்வளவு கொஞ்சம் கடினமான வேலையை கூட பார்க்க விருப்பம் உள்ளவங்களுக்கு அதிக ஊதியத்தையும் கொடுத்து பிரிக்கிற போதும், இன்னொன்று வந்து விவசாய காலங்களில் இந்த 100 நாள் பணிகளை நிப்பாட்டி வச்சுட்டு அதை வந்து மீதம் விவசாய பணிகள் அல்லாத நாட்கள்ல வந்து அவங்க அதை அந்த வேலைகளை செய்கிற போது அந்த 100 நாள்ல வந்து அவங்களுக்கு முழுசாவும் பணம் கிடைக்க, வேலை கிடைக்கும். விவசாய வேலைகள்ல செய்யக்கூடிய ஒரு 40-50 நாட்கள் அதிக வருமானத்தையும் கொடுக்கிற போது நிச்சயமாக இதனுடைய பங்கு வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல நேர்மறையான தாக்கத்தை உண்டு பண்ணுங்க.
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை முழுக்க முழுக்க வேளாண்மைக்காக, வேளாண் வளர்ச்சிக்காக மாற்றி அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை நீண்ட காலமாக மத்திய அரசு கவனிக்காமலேயே விட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான தொகை ஒதுக்குவதை நிறுத்துகிறார்கள், தொகை ஒதுக்குவதை குறைக்கிறார்கள், வேலை நாட்களை குறைக்கிறார்கள். ஆனால் திட்டத்தை வலிமைப்படுத்தி அது வேளாண்மைக்கு பயன்படுத்துவதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. 365 நாளும் கொடுங்க, விவசாயிகள் பாதி அரசு பாதி போடட்டும், உழைக்கும் தொழிலாளர்களை விவசாயத்துக்கு அனுப்புங்க, உழைக்க முடியாதவங்களுக்கு ஓய்வு கொடுத்துட்டு அவங்களுக்கு உரிய சம்பளத்தை கொடுங்க என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக இது குறித்து விவாதிப்போம். அரசுகள் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்வோம் நம்புவோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, வணக்கம்.